இது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் அஹ் நெற்புவப்பட்டி என்ற கிராமத்தில் மிஸ்டர் ராமச்சந்திர மோகன் அவர்களுடைய தோப்புல இருந்து பேசிட்டு இருக்கேன். இங்கே வந்து நிறையா மரங்கள்லாம் வச்சுருக்கோம். வாழை மரம், வெட்டிவேர் ப்ராஜெக்ட்டு மற்றும் இதர பல்வேறு மரங்கள்லாம் வச்சு நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இங்கே வந்து அஹ், மழைகள் வந்து கொஞ்சம் அரிதாக பெஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்து நம்மளுக்கு அடிக்கடி தண்ணீர் வந்து தேவைப்படுது. அதனால நாங்கள் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு டீசல் மோட்ரு வந்து ஏர் கம்ப்ரஸர் மோட்ரு யூஸ் பண்ணோம். அதை வச்சு இவ்வளோ நாள் நாங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது எங்களுக்கு போதுமான இதில் தண்ணி பத்தலை. அது இவ்வளோ இந்த மரங்களுக்கும் அவ்வளோ போதுமான தண்ணி நாங்கள் கொடுக்க முடியலை. அப்புறம் பார்த்தோம், வேறு மாற்று வழி ஏதாவது வரலாமான்னு பார்த்தா கேடெக் நெட்ஒர்க், அதாவது கேடெக் சோலார் கம்பெனி சொல்ற சொல்யூஷன் திருநெல்வேலியிலேருந்து இவருடைய கான்டாக்ட் நம்பர் வந்து அஹ், ராம்பாக் கட்டளை அற- அறக்கட்டளை நிறுவன தலைவர் வந்து ரா- சிங்கப்பூர்லேருந்து சந்திரமோகன் அவர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி இவங்களை நேரடியாக பேசி இவங்களோட ப்ராஜெக்ட் வந்து நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காப்புல. இதை பூராமே இவங்க நிறைய இடத்துல பண்ணதுனால இவங்களோட ப்ராஜெக்ட் நல்லா பண்ணிட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால இவங்களை கனெக்ட் பண்ணி நம்மளுக்கு அதை செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு நோக்கத்தோட அவங்களை கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ணி இப்போ வந்து அவங்க எல்லாமே ரெடி பண்ணி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ தண்ணி நல்லா ஒ- ஒன்னே கால் இன்ச்சு இப்போ தண்ணி வந்து இப்போ நல்லா வந்துட்டு இருக்கு. அஹ் இதோட எல்லாம் நம்ம இது பண்ணும் பொழுது போதுமான தண்ணி நம்மளுக்கு கிடைக்குது. அஹ் வேற எதுவும் நீங்கள் கேட்குறீங்களா?
எங்களோட மெட்டீரியல்லாம் என்ன குவாலிட்டியில் இருக்குது? உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா? எங்களோட ஒர்க்லாம் நல்லபடியாக இருந்ததா? அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
உங்களோட மெட்டீரியல்லாம் நல்லபடியாக கொண்டு வந்திருக்கு. எல்லாமே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. ஆம், வேலையும் வந்து நல்லா பண்ணியிருக்கா. எந்த ஒரு இதுவும் சொல்ல முடியாது. நம்ம இது கேட்டது போல செஞ்சு கொடுத்துருக்காப்புல. நான் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லி சொன்னேன், இதெல்லாம் எனக்கு பண்ணி கொடுங்க, இதெல்லாம் சேஃப்டி இல்லாதது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதனால அதெல்லாம் எல்லாமே எனக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காப்புல. ஆம், வேற Okay.
அவ்வளோதான், thanks.